Hi friends, welcome back to my சேனலுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாறை மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டு ஸோ நான் வந்து ஆயில் சேர்த்துட்டேங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன்னா ஆயில் காஞ்சிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி நான் சேர்க்கலைங்க. ஸோ இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, மிளகு, பூண்டு வந்து அடித்து எடுத்திருக்கேன். இந்த நாளும் வெங்காயம், தக்காளி, பூண்டு, மிளகு தேவையான அளவு. நான் வந்து 1 கிலோ மீனுக்கு வந்து எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம அடித்து எல்லாத்தையும் சேர்த்தோம் இல்லையா, தக்காளி, வெங்காயம், மிளகு, பூண்டு. இப்போ என்ன பண்ணுறோன்னா கறிலீப் சேர்த்துக்கிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நம்ம தக்காளியும் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த அரைச்ச எல்லாமே சேர்த்தோம் பார்த்தீங்களா, தக்காளி வெங்காயம். ஸோ நல்லா வந்து வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து ஆகணும். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள், குழம்புத்தூள், இதில் வந்து எல்லாமே இருக்கும். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சோம்பு, ஜீரகம், ஸோ இது எல்லாமே இதில் கலந்துருக்கும். ஸோ சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாங்க சேர்க்கிறேன். 1 கிலோ மீன் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ செம்மையாக அந்த அரோமா செம்மையாக சூப்பராக இருக்குங்க, மிளகு பூண்டோட அந்த அரோமா. இப்போ என்ன பண்ணுறோன்னா 1 கிலோ மீனுக்கு தேவையான புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஸோ கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச அந்த வெங்காயம் தக்காளி விழுது இருக்கும் இல்லையா, அதில் தண்ணி சேர்த்து நான் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டேங்க.
இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ பத்தலைன்னா கூட நம்ம மீன் போடும்போது சேர்த்துக்கலாங்க. இப்போது குழம்பு ஒரு பக்கம் கொதியட்டும், பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் போயிட்டு மீன் வாங்கினேங்க. ஸோ இந்த மீன் வந்து எனக்கு இந்த ஸ்கின் வந்து எடுக்கணுமா எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து நான் வெட்டாமையே வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ நான் தான் வந்து வீட்டில் வந்து வெட்டினேன். வெட்டுறதே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ்லாம் வந்து பெருசாகவே போட்டுட்டேன் நான். எனக்கு வந்து வெட்ட தெரியல, ஆனால் வெட்டிட்டு ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன், நல்லா தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ பாறை மீனுங்கிறது இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நான் அந்த மீன் வந்து நான் பார்த்தது இல்லைங்க, ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். பாறை மீன் சொல்லி கொடுத்தாங்க, இப்படி தான் இருக்குமா அப்படின்னு தெரியல எனக்கு. இந்த ஸ்கின்னை எடுக்கணுமா தெரியல எனக்கு. ஸோ இருந்தாலும் நான் வந்து மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டேங்க. நான் மீன் வாங்குறச்சு இது என்ன மீன், முள் இருக்குமா அப்படின்னு கேட்டு தான் நான் வாங்கினேன். ஸோ அவங்கக்கிட்டேயும் இந்த குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டுட்டு வந்தேன். அந்த மெத்தடில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ இது வந்து பாறை மீன் தானான்னு சொல்லுங்கள். குழம்பு வந்து நான் மூடி போட்டிருந்தேங்க, நான் மூடி வந்து எடுத்துட்டேன். ஸோ குழம்போட மணம் வந்து செம்மையாக இருக்குது. இப்போ மீன் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் நீள நீள பீஸாகவே வெட்டிட்டேன். எனக்கு வந்து வெட்டுறது வந்து ரொம்ப சிரமமாக இருந்துச்சு, நான் வெட்டிட்டேன் எப்படியோ. ஸோ மீன் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பாறை மீன் குழம்பு வந்து நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை சொல்லுங்கள். ஸோ நான் வந்துட்டு இன்றைக்கி மீன் வாங்கும்போது இது எப்படி செய்யணும் அப்படின்னு நான் கேட்டுட்டு வந்து அந்த மெத்தடில் செஞ்சிட்ருக்கேன். நம்ம ஆல்ரெடி மீன் குழம்புலாம் போட்டிருப்போம், நிறைய செஞ்சுருக்கேன். ஸோ இந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் வந்து நான் அரைச்சி போட்டிருக்கேன். ஸோ இப்போ குழம்புல பார்த்திங்கன்னா எல்லா மீனையுமே சேர்த்தாச்சுங்க. நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். எனக்கு வந்து என்ன டவுட் அப்படின்னா பாறை மீனுக்கு வந்து அந்த ஸ்கின் உரிச்சு எடுக்கணுமா எனக்கு தெரியலைங்க. ஸோ நான் அதை கேட்காமே வந்துட்டு எப்பயுமே நான் வந்து மார்க்கெட்லேயே வெட்டி வாங்கிட்டு வந்துடுவேன். இன்றைக்கி வந்து நான் வெட்டாமே வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ குழம்பு வந்து எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் வந்து அந்த குழம்பு கூட்டி வச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக அந்த மணம் வந்து நல்லா இருந்தது. ஸோ பார்க்கலாம், மீன் வேகட்டும் பார்க்கலாம்.
பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சுங்க. ஸோ எண்ணெயெல்லாம் பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ குழம்பு வச்சது எல்லாமே கரெக்டுங்க. எனக்கு மீனை மட்டும் வந்து ஸ்கின்னு எடுக்கணுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ஏன்னா நான் மீன் எனக்கு வெட்ட தெரியாது. அது மாதிரி நிறைய மீன் வகைகள் வந்து நான் சாப்பிட்டது கிடையாதுங்க. இது நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து செய்கிறேன். ஏற்கனவே ஒரு டைம் பாறை மீன்னு வாங்கியிருந்தேன். ஸோ அந்த மீன் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு, இது வேறு மாதிரி இருக்குது. எனக்கு அதனால் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. மற்றபடி குழம்பெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ குழம்பு வந்து எனக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா, தட்டில் ஒரு சாதம் போட்டு நான் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். ஸோ நமக்கு வந்து வெள்ளை சாப்பாடு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ இதிலே வந்து மஞ்சள் பாறை இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து இந்த பாறை வாங்கியிருந்தேன். இது கருப்பு கலரில் இருந்தது. நான் எப்பயுமே வந்து வெட்ட கொடுத்துட்டு தாங்க நான் வாங்குவேன். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வெட்டுற கடையில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே கூட்டங்க. என்னால் வந்து எல்லா கடையிலையுமே வெட்டுறதுக்கு வந்து கூட்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் நிறைய அந்த எங்கள் சரௌண்டிங் ஃபுல்லாக அந்த ஃபிஷ் மார்க்கெட் ஃபுல்லாகவே தேடினேங்க. எல்லா கடையிலையுமே கூட்டமாக இருந்தது. அதனால தெரியாது நான் வந்து வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். எனக்கு அது பழக்கம் இல்லாதனால எனக்கு தெரியல எக்ஸாக்டாக இந்த மீன் வந்து பாறை மீன் தானா அப்படின்னு சொல்லுங்கள். மற்றபடி குழம்புலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் ஆல்ரெடி வந்து குழம்பு வந்து செக் பண்ணிட்டேன். வா, குழம்புலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இது வந்து ஸ்கின் எடுக்கணுமா மட்டும் எனக்கு தெரியலைங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேக பாறை மீன் குழம்புங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த மீன் வந்து பாறை மீன் தானா, ஸோ இதுக்கு வந்து ஸ்கின் எடுக்கணுமா அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.